கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சியை கேட்க காத்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்று தியானிக்கிற வேத வசனமாது ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து, அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம். ஆமென், அல்லேலூயா. அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம். அவருடைய தழும்பு என்று பார்க்கும் பொழுது இரண்டு கைகளிலும் ஆணி கடவப்பட்டு கால்களிலும் கடவப்பட்டு, அல்லேலூயா, வாரினால் அடித்த தழும்புகள். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுது, என்னுடைய கைகளையும் கால்களையும் உருவ குத்தினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பாருங்க, அப்படிப்பட்ட தழும்புல இருந்து நமக்கு என்ன கிடைக்கிறதா? சுகம் கிடைக்கிறதா. ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து சீஷர்களுக்கெல்லாம் தரிசனமாகிறார். ஹல்லேலூயா. ரெண்டு வாட்டி சீஷர்களுக்கு தரிசனமாகியும் அந்த இடத்துல தோமா இல்லவே இல்லை. பாருங்க, மூன்றாவது இடத்துல தோமா கிட்ட போய் சொல்றாங்க, நாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரிசிச்சோம், அவர் தரிசனமானார் எங்களுக்கு அப்படின்னு இந்த சந்தோஷத்தை அவரிடத்துல பகிர்ந்து கொள்ளும் பொழுதோ தோமா என்ன பண்ணல, நம்பவே இல்லை. அவர் உயிர் தெழுதல, அதெல்லாம் இல்லை, நான் அவரை என்ன பண்ணுவேன், தொட்டு பார்த்தாதான் அவருடைய தழும்பு இருக்குது, ஆணி பாய்ந்த தழும்பு இருக்குது, கால்களில் இருக்குது, கைகளில் இருக்குது, அதை நான் தொட்டு பார்த்தாதான் நான் நம்புவேன், விசுவாசிப்பேன். அது வரைக்கும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் என்ன பண்ண மாட்டேன், நான் நம்ப மாட்டேன். அப்போ பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தரிசனமாகிறார். அந்த வீட்டிலே தரிசனமாகிறார். சீஷர்கள் இருந்த தோமா இருந்த வீட்டிலே தரிசனமாகும் பொழுது, தோமாவை என் கிட்டவா வந்து உன் கையை என்ன பண்ண, என் மேலே போடு, என்னுடைய அடையாளங்கள் எல்லாம் பாருன்னு சொல்லிட்டு காண்பிக்கிறார். அவன் பார்த்ததும் மகிழ்ச்சி அடைந்தான். அல்லேலூயா. அதை ஒரு வார்த்தை சொல்றாரு, கண்டு விசுவாசிக்கிறவர்களை விட காணாத விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. அந்நாட்களை கண்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட இருந்து அற்புதம் செய்தது சிலரை என்ன பண்ண மறந்துடுறாங்க. அல்லேலூயா. ஆனால் நாம காணாத விசுவாசிக்கிறவர்கள், அல்லேலூயா, நம்ம பாக்கியவான்கள். அதுவும் இன்னும் நம்ம விசுவாசத்தை நாம் ஆழமாய் வைக்கும்போது நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா. பாருங்க, நம்மளுடைய மகிமை நம்பிக்கை திருச்சபையிலே, அதாவது பெரம்பூர் சபையில் ஒரு பாட்டியம்மா இருக்காங்க. அந்த பாட்டியம்மா நல்லா உழைக்கிறவங்க. அல்லேலூயா. சர்ச்சை அப்படியே க்ளீனாக வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னா, வெளியில் போகும்போது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட், சின்ன ஆக்சிடென்ட் சொல்ல முடியாது, அதை சைக்கிள் மாட்டி அந்த சதை கிழிந்து அது வெளியே தொங்கப்பட்டிருந்தது. நாள் பட நாள் பட நாள் பட அதுக்கு காயம் கட்டி மருந்து போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணாங்க. ரெண்டு மாதம் ஆகிறது, அது மூடவே இல்லை. அது அப்படியே பாதி நல்ல ஆழமாக இருக்கிறது, மூடவே மூடவே இல்லை. சதை என்ன செய்வதுன்னு தெரியல அவங்களால. சர்ச்சு வேலையும் பார்த்துக்கணும். கண்ணீரோடு அவங்க ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவரே இன்றைக்கு நைட்டு எனக்கு ஒரு பரிபூரண சுகம் தரணும், அதுவும் உம்முடைய காயப்பட்ட சரீரத்தில் இருக்கிற சதை பிற்கப்பட்ட சதை என்னுடைய சதையில மூடணும்ப்பா உம்முடைய சதைன்னு சொல்லும் போதோ அவங்க அப்படியே விசுவாசித்த மாதிரி ஆண்டவர் அன்று இரவுக்குள்ள பார்த்தீங்களா, அவங்க காலையில எழுந்து அவங்க கைகளை வைத்து அந்த இடத்துல பார்க்கிறார்கள். ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் அந்த அம்மாவுடைய சரீரத்திலே மூடப்பட்டது. ஹல்லேலூயா. அப்படி விசுவாசிக்கணும் நம்ம தேவனை. இந்த நோய் குணமாவாது, இது அவ்வளவுதான், நம்ம மரித்து விடுவோம், இந்த உபத்திரம் நமக்கு நாளுக்கு நாள் இருக்கும் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா அது இருந்துட்டு தான் இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு சுகம் தருவார், திருப்ப எனக்கு ஒரு புதிய ஜீவனை தருவார், அவருடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம் என்று எழுதியிருக்கிறது என்று சொல்லி நாம் அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையிலே சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். ஹல்லேலூயா. சத்துரு கொண்டு வருகிற பயமுறுத்துகிற காரியங்களை கண்டு நாம் பயந்து விடுவோமானால் நாம் சோர்ந்து போவோம். கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார். நாம் விசுவாச அறிக்கை செய்து நாம் சுகத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.